ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம பார்வதி மற்றும் பார்வதி அவங்க அம்மா ரெண்டு பேருமே வந்து சரியான ஒரு டிஸ்கஷன் வச்சுருக்காங்க. ஸோ பாரு வந்து அவங்களோட கேம் பற்றியெல்லாம் சில விஷயங்களை வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்களும் அதுக்கான பதில் சொல்கிறாங்க. பட் ரொம்ப கிளியர் கட்டாக சொல்ல, பட் அவங்க உள்ளே வந்ததுலேருந்தே ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. நம்ம வாயிலேருந்து எந்த ஒரு விஷயமுமே வெளியில் சொல்லக்கூடாது, நம்ம வந்து பிக் பாஸ் சொன்ன மாதிரியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக பண்ணுறாங்க, இது வரைக்குமே நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்னெல்லாம் பேசுனாங்க, என்ன விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணாங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வீடியோ பல பேர் சேருது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேங்க, பார்த்து போட்டு விட்ருங்க. ஸோ பாரு என்ன கேட்குறமா, என்னோடய கேமெல்லாம் எப்படி இருக்கு, நான் என்ன பண்ணேன்றலாம் சில விஷயங்கள் வந்து அவங்க கேட்டு ரிப்பீட்டடாக தான் கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க கேட்கும் போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு இருந்த பாரு வேறு மாதிரி இருந்தாங்க, பயங்கரமாக துள்ளிட்டு இருந்தாங்க, துள்ளிட்டு சூப்பராக விளையாட்டு இருந்தாங்க. உண்மையிலே வந்து பாரு வந்து பிக் பாஸுக்கு டிசர்வ்டான பர்சனாக தான் இருந்தாங்க. பட் வந்து சில பேருக்கு என்ன ஆகும்னா, அவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, ஒரு ஒரு யார் பேச்சுமே கேட்க மாட்டுறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எல்லா சீசனுமே வந்து சில பேர் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ஹை டெம்பரில் போகும்போது ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் இவங்க வந்து வந்ததுலேருந்துமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, ஆக்சுவலி வந்து ஹவுஸ்மேட்ஸை வந்து சொல்கிறத கேட்காம பிக் பாஸுக்கான ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். அந்த விஷயங்களை வந்து நிறைய விஷயங்களை தவறு பண்ணிட்டாங்க, இன்னுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்களை வந்து அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணு, ரொம்ப துள்ளி குதிச்சுட்டு இருந்த நீ சூப்பராக இருந்த, அதெல்லாமே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எதற்காக அந்த வீட்டுக்குள்ளே வந்த, உன்னோட ஃபோக்கஸ் எதுக்கு, இந்த வீட்டுக்குள்ளே என்ன விஷயத்துக்கு வந்தோம், நம்ம இந்த விஷயத்தை வந்து வந்தது வந்து விளையாட வந்தோம், விளையாடிட்டு டைட் அடிச்ச போது தான் வந்திருக்கோம், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீ ஃபோக்கஸே பண்ணல, அது வந்து பண்ணிகிட்டு இருந்த ஒரு நான்கு இது வாரம் நான் நான் நாலஞ்சு வாரமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து உன்னோட இது ஃபுல்லாகவே வேறு திசையில் வந்து போயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ ஏன்னா கமருதீன் லவ்வில் இறங்கிட்டாங்க. லவ் கான்செப்டில் போனதில் அவங்க கேமே காணும், அவங்க கேமே விளையாடல, எங்கேயுமே வந்து அவங்கள பார்வையே காணும். ஃபஸ்ட்டில் எல்லா ப்ரோமோலையும் பார்வை தான், பாரு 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 தான், ப்ரொமோனாலே பாரு தான், அந்த மாதிரி இருந்து எல்லாம் இருந்து இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ வந்து ஒரு இவங்க ராணி கதைலாம் சொன்னாங்க. ஸோ ராணியெல்லாம் வந்து எதற்காக வந்து ஒரு பெரிய கதை அது. ஸோ ராணி கதைலாம் சொல்லி அந்த ராணி வந்து அவங்க நாட்டுக்காக தான் போராடினாங்க, அதை மட்டும் தான் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி நீ எதுக்கு வந்து அதை மட்டும் பண்ணு, உன்னோட லவ் கான்செப்ட் இதெல்லாம் வந்து தூக்கி ஓரமாக வச்சிரு, அதெல்லாம் வந்து வெளியில் கூட பார்த்துக்கலாம்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அந்த வெளியில் கிடையாதும்மா, நீ எந்த இடத்துல புரியுது எனக்கு தெரியாது, நான் சொல்கிறது வந்து இப்போதைக்கு இது வேணாம். ஸோ இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து டாஸ்க்லாம் பயமாக இருக்கும். இதுக்கப்புறமே பணப்பேட்டி கிணப்பேட்டி அது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வரும். அதுக்காக ஃபோக்கஸ் மட்டும் நீ பண்ணு, நீ வந்து தயவுசெய்து வந்து இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாதன்றது சில அட்வைஸ்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து உன்னோட அறிவை யூஸ் பண்ண, ஃபஸ்ட்டு உனக்கு அறிவு இருந்துச்சு, அறிவை அதை யூஸ் பண்ணாலும் ப்ளே பண்ண, இப்போ வந்து அந்த அறிவு வந்து நான் யூஸ் பண்ணாமல் இருக்க கொஞ்சம் பிளாங்காக இருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பாரு வந்து ரியா சொன்ன மாதிரி வந்து எண்பது நாளுக்கான பிளான் வச்சுருக்காங்க. ஸோ என்னை வந்து இவன் இது பண்ணுறானா, இவன் எந்த ஆங்கிளை சுற்றிட்டு வந்து இவனுக்கு வந்து நம்ம டார்கெட் பண்ணுன்றலாம் வந்து பாரு பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி தான், தவறு கிடையாது. அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி, அவங்களோட கேம் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுமோ அது பண்ணுறது. அந்த மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து அவங்களால அவ்வளோ கிளியர் கட்டாக சொல்ல முடியும். அவங்க சொல்கிறாங்க எல்லாமே எல்லாமே நான் கிளியர் கட்டாக சொல்ல முடியாது, நான் மேலோட்டமாக சொல்கிறேன், உனக்கு எது எது வேணுமோ அதெல்லாம் நீ வந்து எடுத்துக்கோ. ஸோ அதை விட்டுட்டு வந்து நான் வந்து ரொம்ப கிளியராக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து பாருமே சில விஷயங்கள் அவங்க அம்மா சொல்கிறத அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியுதுல என்னென்ன விஷயங்கள் பாயிண்ட்டை சொல்கிறாங்க. ஸோ பாரு நாலேஜ் எல்லாம் இருக்குங்க. நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் என்னென்னு அப்சர்வ் பண்ணுற நாலேஜ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நாலேஜ் எல்லாம் பர்சன் தான் அவங்க. அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் போட்டி போடு, பயங்கரமாக போட்டி போடு, தப்பு கிடையாது, ஆனால் கரெக்டான முறையில் போட்டி போடுன்றாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் சண்டை போறியா, வேலையெல்லாம் சண்டை போடு, சில பாயிண்ட்டை வச்சு சண்டை போடு, தேவையில்லாமல் சும்மா போய் சண்டை போட்டு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு உன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு எல்லாரும் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து பண்ணாத. அதே மாதிரி உண்மையாக இரு, சார் நேர்மையாக இரு. ஓகேங்களா சார்? உண்மையாக நேர்மையாக நான் வந்து உனக்கு வந்து இந்த சண்டை போடலாம், இவங்ககிட்ட இந்த விஷயத்த கேட்கலாம், இந்த விஷயத்த கேட்கக்கூடாதுன்னு தெரியும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து மைக் போடலன்றது நம்மளுக்கு தெரியும். அந்த இடத்துல நேர்மையாக நான் மைக் போடல, நான் என்னோடய பனிஷ்மெண்ட் நான் வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸாக வந்து சில விஷயங்களெல்லாம் வந்து அவங்க அம்மா வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த இதெல்லாம் மீண்டும் ஃபாலோ பண்ணுமா, இதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணல ஓரளவு கரெக்டாக இருக்கும். ஸோ நீ வந்து ஆல்ரெடி கேம் நல்லா தான் வெளி விளையாடி இருக்க, அதெல்லாம் வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. அது மாதிரி நல்லா தெளிவான கேம் விளையாடு, சும்மா வந்து பிளாங்காலாம் கேம் விளையாடாதன்றலாம் நல்லபடியாக சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்வை வந்து பயங்கரமாக நோட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணக்கூடிய ஆள் தான் அவங்க. சும்மா வந்து இவங்க ஏதோ சொன்னாங்க நான் அதை கேட்டெல்லாம் இல்லாமல் நல்லா நோட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் ரியா கிட்டையும் கேட்டிருந்தாங்க. ரியா வந்து அவங்க சொன்னாங்க, பாரு நீ விளையாடுற கேம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பட் வந்து உன்னோட கேம் வந்து சில இடத்துல வந்து ஒருத்தரை இவங்களை அழிக்கணும்னு உன்னோட கேம் சில அழிக்குது, நீ வந்து ஒருத்தர் காலி பண்ண வச்சே காலி பண்ணிடுற, அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட பேடாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீ வந்து அரோரா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற, கமருதீனுக்காக வந்து அரோரா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண அந்த ஒரு விஷயம் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு கமருதீனுக்காக இன்னொருத்தர் வந்து ஹர்ட் பண்ணுறது, ப்ளஸ் கமருதீன் பின்னாடியே சுற்றுறது, கமருதீன் கமருதீன் இருக்க அந்த கேம் வெளிலேருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நீ கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம், ஸோ கொஞ்சம் அக்லியாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் நம்ம அது பார்க்கும்போது என்னடா பார்வை இப்படி செய்கிறாங்கன்னு தோணும். பட் வந்து பார்வை வந்து இதெல்லாமே வந்து எடுத்து நோட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து கேம் வந்து சூப்பராக ஆடிட்டோம், பட் எங்கேயோ ஒரு இடத்துல லேக் ஆகிட்டோம். நான் கமருதீனா கேட்டாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீ ஏன் புரிஞ்சுக்கணும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அவங்களோட எங்கே நம்ம அடி வாங்குறது தெரியுதுன்னா கமருதீன் அந்த இடத்த வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ ஆக்சுவலி வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னா ட்ரையாங்கல் தாங்க போயிட்டுருக்கு. ஆர்வராக்கு வந்து ரியா சொல்லிட்டாங்க கமருதீனோட சுத்தாதுன்ட்டு. கமருதீனுக்கு வந்து அவங்க அக்கா வந்து சொல்ல போகிறாங்க, ஸோ நீ வந்து பார்வதியோட சுத்தாதுன்ட்டு. பார்வதிக்கு வந்து அவங்க அம்மாவும் சொல்லிட்டாங்க, நீ வந்து கமருதீனோட சுத்தாதன்ட்டு. அதே மாதிரி அரோராவும் ரியாவும் சொல்லிட்டாங்க, நீ வந்து அவங்க கமருதீன் கூட ட்ரா இருக்க டச்சில் இருக்கான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ட்ரையாங்கிளே வந்து இன்னையோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கேம் விளையாடுவாங்க. நாளைனா நெக்ஸ்ட் வீக்லேருந்து இந்த சாட்டர்டே சண்டே கம்பல்சரி போகும். சாட்டர்டே சண்டே கழிச்சு மண்டேலேருந்து அவங்களோட கேம் எல்லாருமே தனித்துவமாக ஆடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்கள், உங்களோட கருத்துக்களை எந்த மறக்காம பதிவு பண்ண மருத்துவ சங்கலாம். நன்றி.